நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று வந்தது அந்த அமைப்புக்கு தலைமை ஏபி ஆமாம் ஆமாம் ஆ அங்கே நம்மளுக்கு வச்சு சரிங்க சார் சரிங்க பாம்பே அங்கே நம்மளுக்கு வச்சு வெரி குட் சார் ராமல்பட்டில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு சார் உட்காந்து மட்டும் பார்த்து எது வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க பட் இட்ஸ் அந்த மாதிரி முடிச்சாங்க